கண்டுகளிக்க வண்ண மீன்கள் கண்காட்சி, உண்டு சுவைக்க ருசியான கடல் உணவு வகைகள், களைகட்டும் தமிழ்நாடு மீன்வளத் திருவிழா. தீவுத்திடலில் நடந்து வரும் மீன்வளத் திருவிழா குறித்து விவரிக்கிறார் எமது செய்தியாளர் மணிகண்டன்.
ஸ்கூல்ஸ்லாம் ரீஓப்பன் ஆக போகுது. லாஸ்ட் வீக்கெண்டை எப்படி ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க குடும்பத் தலைவர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஒரு அருமையான ஒரு வீக்கெண்ட் ஸ்பாட்டை உருவாக்கியிருக்காங்க தமிழ்நாடு ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட். ஆமாங்க, சென்னை தீவுத்திடல்ல தமிழ்நாடு ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு three days fish and prawn ஃபெஸ்ட்டை ஏற்படுத்துகிறாங்க. தமிழ்நாடு மீன் திருவிழா அப்படின்ற திருவிழா நடக்கக்கூடிய இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். சுமார் ஒன் லேக் ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபுல்லி ஏர் கண்டிஷன் ஸ்டால்ஸ், நிறைய எக்ஸ்போ சார்ந்த விஷயங்கள் இதில் இருக்கு. வாங்க உள்ள போய் என்னெல்லாம் இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுப்போம். சென்னை போல இந்த மாதிரியான சீஷோர் சிட்டிஸில் இயல்பாகவே இந்த சீ ஃபுட்ஸை சாப்பிடக்கூடிய நபர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க. அதை பேஸ் பண்ணியும் சீ ஃபுட்ஸ் வந்து எந்த அளவுக்கு புரோட்டீன் ரிச், எந்த மாதிரியான விட்டமின் ரிச் ஃபுட் அப்படின்ற ஒரு பேசிக் அவேர்னஸை பொதுமக்கள்கிட்ட கொண்டு வரணுன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் கவர்மெண்ட் இந்த ஒரு இனிஷியேட்டிவை எடுத்திருக்காங்க. நீங்கள் சீ ஃபுட் சாப்பிட்றவராக இருந்தாலும் இந்த எக்ஸிபிஷனுக்கு வரலாம். அதே போல் மீன்களை வளர்க்கக்கூடியவங்களாக இருந்தாலும் இந்த எக்ஸிபிஷனுக்கு வரலாம். நிறைய ஸ்டால்ஸ் இதை பேஸ் பண்ணி, அதாவது வளர்க்கக்கூடிய மீன்களுக்கு தனியாகவும் சாப்பிடக்கூடிய மீன்களுக்கு தனியாகவும் ஸ்டால்ஸ் இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்றத டீட்டெயில்டாக போய் பார்ப்போம். இப்போ மெயினாக இந்த எக்ஸ்போவை ஒரு ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வளர்க்கக்கூடிய மீன்கள் இருக்கக்கூடிய இடம், அப்புறம் உணவருந்தக்கூடிய மீன்கள்னு பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இந்த அனிமோ, லயன் ஃபிஷ், அப்புறம் கப்பி அப்படின்ற மாதிரி வளர்க்கக்கூடிய மீன்கள் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதை வாங்குறதுக்கான ஸ்டால்ஸ் இதற்கு ஆப்போசிட் சைடில் நிறைய ப்ரைவேட் ஷாப்ஸ் மூலமாக ஸ்டால்ஸ் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இந்த ஃபிஷ் எக்ஸ்போன்றது வெறுமனே ஃபுட் ஸ்டால்ஸ் மட்டும் இல்லாமல் மீன்களை வளர்க்கக்கூடியவங்களையும் அதிக அளவில் என்கேஜ் பண்ணுற விதமாக இந்த மாதிரியான காட்சிப்படுத்துதல் இருக்குது. ஒரு சைடு ஃபுல்லாகவே இந்த வீட்டில் வளர்க்கக்கூடிய மீன்களை வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அந்த மீன்களை வாங்குறதுக்கும் தனித்தனியாக ஸ்டால்ஸ் இருக்காங்க. என்னென்ன மாதிரியான மீன்கள் இருக்குது, நிறைய வித்தியாசமான மீன்கள், அதாவது இந்தியன் ஆரிஜின் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் லெவலில் நிறைய நாடுகளை சேர்ந்த வித்தியாசமான மீன்களை நம்மளால் பார்க்க முடியுது. என்னென்ன மீன்கள் இங்கே கிடைக்குது அப்படின்னு பேசுறதுக்காக நம்ம கூட அந்த ஸ்டாலோட ஓனர் இருக்காரு. சார், இப்போ நிறைய வித்தியாசமான மீன்களை பார்க்க முடியுது. என்ன மாதிரியான மீன்கள்லாம் இருக்குது, அதை பற்றி சொல்ல முடியுங்களா?
இப்போ நம்மகிட்ட வந்து சிச்லட்ஸ் இருக்கிற ரகம், அது கிரே ஃபிஷ். இப்போ அந்த கையில் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, கிரே ஃபிஷ்.
இதை இதை நம்ம கையில் ஹோல்ட் பண்ண முடியுங்களா? இது
ஆ பண்ண முடியும். எல்லாம் பெட் அனிமல் மாதிரி அது வாட்டில் இருக்கும்.
okay
பார்க்க தேள் போல இருந்து இருக்கும், நம்ம இறா மாதிரி இருக்கும்.
okay
இது ரெண்டும், அதாவது இறாலும் நண்டும் சேர்ந்த ஒரு பிறவி.
okay okay
ஆமாம், இது நேட்டிவ் வந்து ஆஸ்திரேலியா. அங்கே உள்ள சாப்பிட்ற மீன்கள் தான்.
okay
ரொம்ப சாஃப்டான ஒரு பெட் அனிமல்.
கொஞ்சம் உள்ள தண்ணி இருந்தாச்சுன்னா அது பாட்டில் லைவாக இருக்கும். கொஞ்சம் பொலி வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம்.
இப்போ அதை நான் கையில் வாங்க முடியுங்களா? ஓகே. பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தாலும் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கு.
ஆமாம்
ஆனால் வந்து ரொம்ப சாஃப்டான பெட் அனிமல்ன்றாங்க.
ஆமாம் ஆமாம், நிறைய கலர் இருக்குது இதில்.
ஆஸ்திரேலியா ஆரிஜினான. ஓகே
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வகையான கலர்கள் இருக்குது.
ஓகே. இந்த மாதிரியான மீன்கள் போல பல்வேறு நாடுகள்ல இருந்து வந்த இன்டர்நேஷ்னல் ஃபிஷ்ஷஸும் வந்து இந்த ஃபெஸ்ட்ல வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க.
ஆப்பிரிக்கன் சிச்லெட் ஃபிஷஸ் எல்லாம் இருக்குது. இந்த அதே போல் ஆர்னமெண்டால் வளர்க்குற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கர்நாடகத்திலும் ஒவ்வொரு வெரைட்டி பார்த்துட்டீங்க. இதோட நேச்சுரல்னா ஆப்ரி ஆப்பிரிக்காவிலேருந்து வரக்கூடியது வாயில முட்டையை வச்சு இனப்பெருக்கம் பண்ணக்கூடிய மீன்கள், அதுவும் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இது எல்லாமே நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு ரேர் ஸ்பீசிஸ் இப்போ நம்ம ஸ்டாலில் இப்போ இருக்குது.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு சைடு கலர்ஃபுல்லான ஃபிஷ்ஷஸை வந்து பார்க்கறதுக்காக ஒரு எக்ஸ்போக்காக வச்சிருக்காங்க. அதே கலர்ஃபுல்லான ஃபிஷ்ஷஸை வாங்குறதுக்கு ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. கலர்ஃபுல்லான ஃபிஷ்ஷஸை வாங்கும்போது நம்ம அதை எதில் வச்சு வளர்க்கணுமோ அதுக்கு வித்தியாசமான ப்ரைஸ் வெரைட்டிஸில், வித்தியாசமான டிசைன்களில், ட்ரெண்டிங்காக டேபிளில் மேலே மட்டும் வைக்காமல் ஒரு வால் ஹேங்கிங்ஸில் மீன் தொட்டிகள் வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு கரண்ட் டிசைனுக்கு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வெரைட்டியான கலர்ஃபுல்லான அந்த அக்வாரியம் செட்டப்பில் இருக்கக்கூடிய அந்த மீன் தொட்டிகளை காட்சிப்படுத்தியிருக்காங்க. அது விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. எப்படின்னா வால் ஹேங்கிங்ஸ் மட்டும் இல்லாமல் ஒரு டீபாய் ஃபுல்லாகவே ஒரு ஃபிஷ் டேங்க் செட்டப் எப்படி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற அளவுக்கும் விற்பனைக்காக இங்கே வந்து நிறைய வெரைட்டிஸில் ஃபிஷ் பெட்டிகள் வந்து தயார் செய்யப்பட்டிருக்கு. அதிகபட்சமாக நம்ம வீடுகளில் வந்து ஒரு ஃபிஷ் ஃப்ரையாவோ இல்லை ஃபிஷ் குழம்பாகவோ மட்டுமே சீ ஃபுட்ஸை சாப்பிட்ருப்போம். அதிகபட்சமாக ப்ரான் ஃப்ரையாக சாப்பிட்ருப்போம். ஆனால் இங்கே ப்ரான்லேயே கெபாப், ஃபிஷ்லேயே tikka, veg roll, chicken roll மாதிரி ஃபிஷ் ரோல், ஃபிஷ், அதுக்கப்புறம் பொரிச்சது சிக்கன், அந்த மாதிரி பொரிச்சது ஃபிஷ்ஷு, பிரெட் ஆம்லேட் சைஸில் இருக்கக்கூடிய ஃபிஷ் ஃப்ரை, அந்த மாதிரி ஃபிஷ்ஷையும் ப்ரானையும் விதவிதமாக ப்ரொடியூஸ் பண்ணி விதவிதமாக ப்ரெசென்ட் பண்ணி குழந்தைகள் வந்து பார்க்கும்போதே அதை சாப்பிடணும் அப்படின்றதுக்காக ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் நிறைய வெரைட்டிஸில் சேல்ஸுக்கு இருக்குது. ஃபிஷ் ஃபெஸ்டிவலுக்கு வந்துட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான மீனை அங்கேயே இப்படியே பொரிச்சு இப்படி தராங்க. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம என்னதான் மீட்ஸ் அதை போல் சாப்பிட்டாலும் சீ ஃபுட்ஸை சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, அதுவும் ஃப்ரெஷ்ஷாக இங்கேயே மீனை கொண்டு வந்து அதை பொரித்து ஃப்ரெஷ்ஷாக தராங்க. ஸோ நல்ல டேஸ்டியாகவும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஃபிஷ் எக்ஸ்போக்கு வரவங்க எல்லாரும் இந்த மாதிரியான ஃப்ரெஷ் ஃபுட்ஸை சாப்பிட்டு ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டை சாப்பிட்டதுக்கான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட போகணும்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் தந்தி டிவி ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
தந்தி டிவி ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலகம் அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
Even at the cost of stopping.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.